மூலிகை அரசி vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இதில் என்னன்னு பாத் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு எழுபத்தி ரெண்டு மூலிகை போட்டு நான் எண்ணெய் காய்ச்சினா தான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது சமீபத்தில் தான் போட்டிருப்பேன். ஆனால் காய்ச்சின ரெண்டு மாதம் ஆச்சு. அந்த அந்த எழுபத்தி ரெண்டு மூலிகையில் நான் கரிசலாங்கண்ணி மட்டும் எனக்கு கிடைக்கவே கிடைக்கல. அப்புறம் அதுக்கு பிறகு ஒரு இடத்துல போய் எனக்கு கிடைச்சதும் அந் அதை என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ரெண்டு நாள் கழித்து தான் நான் யூஸ் பண்ணினேன். அந்த விதையை வந்து விழுந்திருக்கும், தண்ணியில் கழுவும் போது விதை விழுவும்ல அப்படின்னு நினச்சிட்டு அதை ஏன் கீழே கொட்டுவானே, ஏன் டிச்சில் கொட்டுவானேன்னு சொல்லிட்டு நான் அந்த பாத்தி மாதிரி சும்மா ஊற்றி விட்டேன். பாத்தி மாதிரி கட்டி அதில் ஊற்றி விட்டேன். அது பார்த்திங்கன்னா பாத்தியில் ஒரு செடி கூட முளைக்கல. ஆனால் அது அங்கிட்டு இங்கிட்டும் போய் கரிசலாங்கண்ணி பார்த்திங்கன்னா நிறையா முளைச்சிருந்தது. அப்போ நேற்று ஒருத்தர் வந்து என்கிட்ட கரிசலாங்கண்ணி வேணும்னு கேட்கும்போது நான் இல்லைன்னு சொல்ல முடியல. அவரை வச்சுட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு தாரேன்னு என்னால் சொல்ல முடியல. அதனால் எல்லாத்தையும் அவர்கிட்ட பறித்து கொடுத்துட்டு இந்த மொட்டையாக நிற்கிறத மட்டும் பாருங்கள், உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இது இப்போ வீடியோ எடுத்து காட்டுறேன், இனி ஒரு மாதம் கழித்து நான் உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கரிசலாங்கண்ணி ரெண்டு விதமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நீங்கள் யாராவது களைச்செடி நினச்சி இந்த இந்த மாதிரி பொடி பொடிசாக இருக்கிற களைச்செடி நினச்சி பறித்து போட்டுறாதீங்க. அந்த பூ பூத்ததுலேருந்து திரும்ப விழுந்ததில் தான் இந்த இத்தனை செடியும் முளைச்சிருக்கிறது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இனி யார் கேட்டாலுமே களை நம்ம கொடுக்கலாம், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இதுவும் கரிசலாங்கண்ணி தான், இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும். இங்கே பாருங்கள் பூ எப்படி இருக்குதுன்னு. கரிசலாங்கண்ணி வந்து முடிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு இலை பார்த்துக்கோங்க. அது நல்லா கருமையாக நிகழமாக வளர்கிறதுக்கு முடியார் கூந்தலும் இந்த கரிசலாங்கண்ணி, அது வெள்ளை கரிசலாங்கண்ணி ரொம்ப மெயினு. இந்த ரெண்டும் வந்து மற்ற எழுபத்தி ரெண்டு மூலிகையில் முதன்மையான மூலிகை அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா முடியார் கூந்தலும் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியும் தான். இன்னொரு மூலிகையும் இருக்குது. அந்த மூலிகை பார்த்திங்கன்னா நீர் பிரபின் பிரமின்னு பேர். நான் அதை வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். ஆனால் அந்த ஜாடியில் இருக்குது. நீர் பிரம்மின்னு பேர். அதுவும் வழுக்க தலையில் கூட முடி முளைக்குன்னு சொல்லுவாங்க. அதுவும் தான் நான் போட்டிருக்கேன், எண்ணெய் காய்ச்சிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது கிடைச்சோம்னா இப்படி மாதிரி தூவி விடுங்க. இன்னொன்று, எனக்கு நீங்கள் இந்த ஒரு ஆலோசனை சொன்னதுக்காகவாவது நீங்கள் எனக்கு லைக் பண்ணணும். இது லைக் பண்ணால் பல பேருக்கு போகணும். நீங்கள் வந்து ஷேர் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணனால அது ஷேர் மாதிரி தான். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் வளரும் சேனல், என்னை வளர்த்து விடுங்க. நான் மூலிகையை பற்றி போடுறேன். ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு இதையாவது பா பார்த்தீங்கன்னா நான் மூலிகைகளை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நான் உங்களுக்கு நான் போட்டு விடுவேன். அதைத்தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். Okay, bye.